வணக்கம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருந்து சத்தீஸ்கருக்கு போகிறோம். ஹஸ்பண்டு பிஎஸ்எஃப்ல ஒர்க் பண்ணுறாரு இல்லைங்களா, அதனால் சம்மரில் வந்து குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு அப்படியே போகிறோம். எங்கே போகிறோம்? சத்தீஸ்கரில். அங்கே கோட்ரஸ் இல்லை, அங்கே போய் ரெண்ட்டுக்கு தான் வீடு வாங்கி நம்ம ஸ்டே பண்ணணும். ஒன் மந்த்துக்கு ஸ்டே பண்ணிவிட்டு பெரியவனை வந்து அந்த சத்தீஸ்கரில் ஸ்கூ இருக்க ஸ்கூலில் ஜாயின் பண்ணிவிட்டு வரலான்ட்டு பிளானோட ஏசி ட்ரெயினில் போய்கிட்டுருக்கோம். ஸோ ஃப்ளைட்டில் போகலை, டிக்கெட்டு கெ கிடைக்கல. அதனால் நமக்கு ஸ்லீப்பரில் போகிறத விட நம்ம எப்பயுமே ஏசியில் போகிறதே கொஞ்சம் சேஃப்டினால் ஏசியில் போய்கிட்டுருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் கீழே உட்காந்துருக்காரு, குழந்தைங்களாம் மேலே தூங்கிட்டு இருக்காங்க. நான் இந்த சைடு மூணு சீட்டு எங்களுக்கு கிடச்சிச்சு போகும்போது. ஜீவிகா, அஞ்சய், தக்ஷிதா வந்து வீட்டில் விட்டு வந்தாச்சு. ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது என் பொண்ணு ஜீவிகா, அஞ்சய். தக்ஷித்து நல்ல பையன், நல்ல மனுஷன், தங்க புள்ள, வீட்டில் விட்டுட்டு வந்தாச்சு. என்ற மூணு பேர் புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போது எல்லாத்தையுமே நம்ம கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை வீட்டில் விட்டாச்சு. நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன், என்னோடய வீட்டுக்காரர் உட்காந்துருக்காரு. ட்ரெயினில் பெட்ஷீட்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன் இந்த மாதிரி இதில் நம்ம ஏசியில் செலக்ட் பண்ணோம்னா கொஞ்சம் பாத்ரூம்லாம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே போனோடனே ஒரு வீடு நண்பர்களே, வீடு செட் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட் எடுத்து எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் சிம்பிளாக ஒரு ரெண்ட்டுக்கு வாடகைக்கு வாங்கி வச்சுருந்துருக்காரு. போயிட்டு இந்த வீடு உங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகாட்டி வேறு வீடு வாங்கிக்கலாம், ரெண்ட்டுக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போய் நுழைஞ்சு பார்த்தோம். இவ்வளோதான். குழந்தை ஆட்டை போட்டுட்ருக்கு என்னோடய ஜீவிகா, இவன் அஞ்சய் உட்காந்துருக்கான். ஸோ ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் ரூம் கிடச்சிச்சு. ஓகே, நமக்கு வெளியில் வந்து கிடச்சது பெரிய பெரிய ஒரு அதிசயம் தானே. அப்படி என்ன பண்ணுறேன், என்னோடய பெரிய பையனுக்கு எனக்கு ஹிந்தி கொஞ்சம் எழுத தெரியுங்க. அந்த நான் ஏற்கனவே வந்து ஹிந்தி புக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த ஹிந்தி புக்கை வச்சு நான் ஏற்கனவே லேர்ன் பண்ணியிருக்கேன். அதை என்னோடய பையனுக்கு சொல்லி கொடுத்துட்ருந்தேன். வீட்டுக்கு போனேன். இங்கேருந்து வந்து ரைஸு, இந்த திணை சொல்லுவாங்க இல்லைங்களா, திணை, அந்த ரைஸ் நான் கொண்டுட்டு வந்தேங்க. ஏன்னா எனக்கு மட்டும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும் இல்லையா, அதனால் எங்கள் வீட்டுக்கார்ட்ட போடு போடுன்னு சொல்கிறேன், எனக்கு பத்தாத இன்னும் சாப்பிடணும்னு சொல்லி. க இந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறதுனால ஹெல்த்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நம்ம ரைஸாக சாப்பிட்றதுக்கு புதுசாக நம்ம அந்த காலத்தில் மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணணும் இல்லைங்களா. நாடு தாண்டி நாடு இது வந்து ஒரு மூட்டை மாதிரி கொண்டு வந்துட்டேன் இந்த ரைஸை. இந்த திணை அரிசி ப்ளஸ் இதுக்கு கொத்தமல்லி சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாச்சுங்க. வந்தோடனே ஃபஸ்ட்டு உணவு நமக்கு இதுதான். அவங்க வந்து சப்பாத்தி இதுகெல்லாம் சாப்பிட்டாங்க. நாம் வந்து திணை அரிசியில் சத்தீஸ்கரில் இங்கே வந்து இந்த ரைஸில் நான் சாப்பிட்டேன். அப்படியே என்ன பண்ணோம், வெளியே கிளம்பிட்டேங்க. கிளம்பி பார்த்தா சரி நம்ம அந்த பிளேஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சுற்றி பார்த்தேன். இங்கே பாருங்கள், நல்லா இருந்தது. எங்கேயுமே ஒரு ஸ்மால் சைஸ் வீடு கூட இல்லை. எல்லோரும் வீடு வீடு எல்லாருமே காரு, பெரிய பெரிய பங்களா, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் கூட ஒரு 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 பிளேஸில் வந்து இங்கே பாருங்கள், இது இது இந்த மாதிரி வீட்டில் தான் இதுதான் ரெண்ட்டுக்கு நம்ம இருக்கிறது. ஸோ இங்கே எவ்வளோ ரெண்ட்டு சொன்னால் five thousand, four thousand, three thousand இவ்வளோ தான் ரெண்ட்டு கொடுக்குறாங்க. இந்த பிளேஸ் ஃபுல்லாக ஒரு வீடு கூட ஸ்மால் சைஸில் கிடையாது. இந்த ஏரியா ஃபுல்லாக சேஃப்டியாகவும் இருக்குது, நேச்சர் பிளேஸ் இருக்குது, முன்னாடியே பார்க் வசதி இருக்குது. என்ன சொல்ல, கொஞ்சம் அழகாகவும் இருக்குங்க இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கே. கிட்டத்தட்ட நம்ம தேனி டிஸ்ட்ரிக்டா, தேனியில் என்ன ஒரு நேச்சர் இருக்கோ அந்த மாதிரியே இங்கே இருந்துச்சு. ஸோ எனக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. போன வாட்டி வந்தது கூட ரொம்ப, போன டைம் வந்து ஒரு சொல்ல முடியாத ஒரு இடத்துல இருந்தோம். அது லைஃபவே புரட்டி போட்டுருச்சு, அவமானம் அசிங்கம் அந்த மாதிரி. ஸோ இந்த இடத்துல ஓகே, ஒரு சேஃப்டியான பிளேஸாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. என்னுடைய பெண் குழந்தை நடந்து போகுது, ஜீவிகா. ஸோ பார்க்குக்கு போய்கிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து. வீடெல்லாம் பாருங்கள், இந்த வீடெல்லாம் நான் ஏன் இந்த பிளேஸ்லாம் நான் காட்டுறேன் சொன்னால், நான் ஒவ்வொரு பிளேஸ் போகும்போது ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது அதை காட்டுவேன். நம்ம நமக்கு ஒரு மெமரிஸ் இருக்கணும், மெமரிஸ் இருக்கணும். இதுக்கு முன்னாடி சத்தீஸ்கருக்கு வந்தேன். அங்கே வந்து ஒரு தமிழ் பீப்புள் இருக்காங்கன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போயிட்டார். ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க இருந்தால் நமக்கு ஒரு ஹாப்பியாக போயாச்சு. போன டைம் அந்தளவுக்கு ஒரு வெளியில் சுற்றி பார்க்கல. இந்த டைம் இந்த பிளேஸு சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சுங்க. என்ன கட்டடம் தான் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. புதுசாக தூங்குறோமா, புதுசாக இந்த மாதிரி பெரிய உச்சியில் போய் தூங்குறதெல்லாம் இதுதான் ஃபஸ்ட் டைம். நம்ம ஊரில் ஒரு ரெண்டு மாடி இருக்கும், மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு மாடி. ஸோ நம்ம எங்கள் வீடு இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு மூணு மாடி அவ்வளோதான். அதை தாண்டி இவ்வளோ இதுலலாம் நான் தூங்குனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஹாப்பியான ஒரு பிளேஸ் தான் பாருங்கள். ஸோ எங்கள் வீட்டுக்காரருக்கு செக்டர் செவன் அந்த பக்கத்துலேயே வீடு ரெண்ட்டுக்கு வாங்கினா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அங்கே வீடு கிடைக்கல. அந்த இடத்துல போன டைம் இருந்து போன டைம் இருந்து ஒரு என்ன சொல்ல, சரி இந்த டைம் ஓகே. இங்கே ஒரு தமிழ்காரர் கிடச்சிருக்காங்க. தமிழ்காரன்னா அவங்க கன்னியாகுமரிக்கார். அந்த சிஸ்டர் ரொம்ப குட் ஹார்ட். நமக்கு வந்து வந்த உடனே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்தோன்னே ஒரு அன்பு, தமிழ்நாட்டை பார்த்த உடனே ஒரு பாசம் நமக்கு வரும். அது சரியான ஒரு ஆள் நமக்கு கிடைக்கணுங்க. எப்படின்னா இப்போ நம்ம ஒரு புதுசான ஒரு இடத்துக்கு வரோம், அங்கே நம்ம தமிழ்நாடை பார்த்த உடனே நம்ம தமிழ் பேசுகிறவங்க பார்த்தோன்னே நமக்கு ஒரு அன்பு வந்துடும். அங்கே அன்பான ஆளுங்க கிடைச்சா மட்டும்தான் நமக்கு ஓகே, கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். போலியான நபர்கள் கிடச்சிட்டாங்கன்னா அது ரொம்ப கஷ்டம்.
போன டைம் வந்து ஒரு போலியான நபர்கிட்ட மாட்டி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு பாசம் காட்டி நிறைய இழந்தாச்சு. அதனால் வந்து எப்பயுமே யாருக்கிட்டையுமே அன்புங்கிறது கம்மியாக வச்சுக்கிறணும். யாரையுமே முழுசாக நம்பக்கூடாது. ஒருத்தவங்க நம்ம கூட பேசுகிறாங்க, அவங்க நல்லவங்க அப்படின்ட்டு அவங்க ஃபுல்லாக அவங்க மேலே ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கை வைக்கக்கூடாது. அது நமக்கு பின்னாடி ஒரு ஆயுதமாகி நம்மளை குத்த ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம எங்கே போனாலும் சரி, நம்ம இனத்தை பார்த்தாலும் சரி, என்னண்டா என்னன்னு பேசி பழகிட்டு ஒரு ஒன் மந்த்தாவது ஆகணும். அவங்க கூட பழகணும்னா ஒரு த்ரீ மந்த் எடுத்துக்கிறணும். ஏய் அம்மு அமைதியாரு. த்ரீ மந்த் எடுத்துக்கிட்டு தான் அவங்க கூட பழகவே செய்யணும். எடுத்தோடனே ஒருத்தவங்க நல்லவங்க நம்பினோம்னா ரொம்ப அவமானப்பட வேண்டியது. போன போன டைம் சத்தீஸ்கரில் வந்து நான் அந்த இதை அனுபவித்து, இந்த டைம் ஓகே. அப்படியே பார்க்குங்க முன்னாடி, இந்த இடத்துக்கு முன்னாடி பார்க் இருந்துச்சு. அங்கே போய் எங்கள் வீட்டுக்காரர் நான் இந்த குழந்தைங்கள்லாம் அப்போது முன்னாடி வந்து இந்த அந்த பக்கம் இந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு அந்த இந்த மாதிரி எப்படி சொல்ல, மாட்டு வண்டி கட்டை வண்டி இருக்கும் இல்லைங்களா, இந்த பக்கம் வெயிட்னா தூக்கும், அந்த பக்கம்னா வெயிட் தூக்கும். அந்த மாதிரி ஜாலியாக இருந்துச்சு, சின்ன பிள்ளைங்க மாதிரி. இது என்னோடய ஹஸ்பண்டு. இது சுற்றி இந்த ஃப்ளாட்டு தான். இந்த சைடு நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் வெயிட் போட்டுக்கனால அவர் துண்டை தூக்கிட்டேன். சிசரின் பண்ணி ரெண்டு குழந்தை கண்டினியூஸாக பெற்றனால கொஞ்சம் வெயிட் போட்டேங்க. அந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு பார்க் நல்ல ஒரு பிளேஸாக இருக்குது. நல்லா வாக்கிங் போகிறதுக்கு செம்மையான ஒரு பிளேஸ் இருக்குது. தமிழ்நாட்டுக்காரங்க இருக்காங்க, தமிழ்நாடு கன்னியாகுமரிக்காரங்க இருக்காங்க, கேரளாக்காரங்க இருக்காங்க. கண்டிப்பாக கேரளாக்காரங்க ஸோ குட் கா நல்ல ஒரு நல்ல ஒரு மனிதர்கள். எப்படின்னா எனக்கு வந்து தமிழ்நாட்டு கேரளா பீப்புள் கேரளா பீப்புள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏய் பாப்பா அமைதியாரு. கேரளா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா போன ஒரு வாட்டி நியூ கூச் பீகாரில் ஸ்டே பண்ணியிருந்தோம், அஸ்ஸா அஸ்ஸாமில் நியூ கூச் பீகாரில். அப்போ எனக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு கேரளா, ரெண்டு தமிழ்நாடு. அமைதியாரு, வாய்ஸ் போட்டுட்ருக்கேன், உட்காருவாப்பா, எதுவும் பேசாதாப்பா, அமைதியாரு பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு தமிழ்நாடு மூணு கேரளாக்காரங்க இருந்தாங்க. அப்போ அந்த ரெண்டு தமிழ்நாட்டுக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, மாற்றி மாற்றி ஒன்றா இருப்போம் இல்லைங்களா, அவங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த கேரளாக்காரங்க என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் ஒட்டு மொத்தமாக, அதாவது ஒன்றா அவங்களுக்குள்ளே விட்டு கொடுக்காம இருந்தாங்க. இப்போ எனக்கு ஹாஸ்பிட்டல் இஷ்யூ வந்துருச்சுங்க. முன்னாடி அவங்க தான் வந்து வந்து வந்தாங்க. இப்போ எங்கே வந்திருந்தாங்க, முன்னாடி வந்து நின்று என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பிரதர்லாம் வந்து ப்ளட் கொடுத்தாங்க. ப்ளட்டு கொடுத்துட்டு ஸோ அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிவிட்டு ஸோ அவங்கள நம்ம மீட் பண்ண முடியலை. அதனால் நியூ கூச் பீகார், அஸ்ஸாம், குவாலியர் இந்த மாதிரி பீப்புளில் உண்மையாகவே சொல்லப்போனால் கேரளாவை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்கக்கிட்ட ஒரு தேவையில்லாத அன்வான்டான ஸ்பீச்சோ ஒரு இதோ இருக்காது. ஒரு அன்பு, பாசம், லவ், கேர் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டு மேலே அவங்க ரொம்ப அன்பு வச்சுருப்பாங்க.
ஒரு அஞ்சு பேர் தமிழர் ஒன்றா இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்குள்ள ஃபைட் வந்துடும். ஃபைட் வந்துடும், ஏதாவது ஒரு பொசசிவ்னஸ் ஏதாவது எக்ஸட்ரா நிறையா போகும். அதனால என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல கன்னியாகுமரிக்காரங்க இருக்காங்க. ஸோ கொஞ்சம் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதுதான் பார்க்கு. இந்த பார்க்கு என் பொண்ணு பாருங்கள். அதாவது இவ என்ன பண்ணுறா, மேலே ஏறிட்டா, அம்மா அப்பான்னு எங்களை கூப்பிட்டுட்ருக்கு. நான் என்ன பண்ணுறேன், என் பொண்ணை கான்ஃபிடென்ட்டாக இது பண்ணுறேன், கீழே விழுந்துட கீழே விழுக மாட்டேன், கான்ஃபிடென்ட்டாக பண்ணுண்டு, கீழே விழுக மாட்டான்ற நம்பிக்கையில் ஏறி போய்கிட்டு இருக்கா. ஸோ அந்த பக்கம் அஞ்சய் தூரி ஆடிக்கிட்டு இருக்கான். இப்படியே ஒரு எயிட் ஓ கிளாக் வந்துட்டோம்னா ஒரு டென் ஓ கிளாக் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ட்ராவல் போகும். என்னோடய பையனுக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறேன். அவனுக்கு எனக்கு எப்பயுமே செட் ஆகாது, ஆர்கியூமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். நீ வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லுவான், நான் படிச்சுக்கிறேன்டுவான். ரொம்ப ஆர்கியூமெண்ட் வரும் எங்கள் ரெண்டு பேருக்கும். ஸோ ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கான் இங்கே உட்காந்து. வீதி நண்பர் நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி காட்டியாச்சு இல்லைங்களா, இதை காட்டியாச்சு. ஸோ இந்த பிளேஸ் நம்ம வீடை விட்டு இறங்குனோம்னா இந்த மாதிரி பிளேஸ். என் பொண்ணு வந்து பார்க்குது, அம்மா தண்ணி வச்சுருக்காங்க, அந்த ஆண்டி தண்ணி வச்சுருக்காங்க, தலையில் தண்ணி வச்சுருக்காங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு என்ன ஒன்றுனா என்கிட்ட அதிசயமாக காட்டுது. இந்த மாதிரி ஏஜில் நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், நான் இருந்தது ஒரு வில்லேஜில், ஓகேங்களா, தேனி டிஸ்ட்ரிக்டில் ஒரு வில்லேஜில் இருந்தேன். அப்போ எனக்கு தேனியில் தேவாரத்தை தவிர எந்த ஊரும் தெரியாது. கேரளா தெரியும், கம்பம், குமுளி இந்த மாதிரி தெரியும். ஸோ சென்னையெலாம் வந்ததில்லை. என் பொண்ணு இப்போ சத்தீஸ்கருக்கு வந்திருக்கு, சத்தீஸ்கருக்கு வந்திருக்கு. போன டைம் வந்துச்சு. இந்த பையன் அஸ்ஸாம் வந்திருக்கான், எல்லோரும் வந்திருக்கான். ஒரே ஒரு பையன், இன்னொரு பையன் இருக்கான் தக்ஷித். அவனை வந்து வீட்டில் விட்டு வந்துட்டேன். அவன் எனக்கு அவன் தான் எனக்கு ரொம்ப உயிர். அவனை விட்டுட்டு வந்தாச்சு. என்னுடைய செல்ல மையன் தக்ஷித் மையன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு வந்தால் இவனு பெரியவனுக்கு ஸ்கூலில் இங்கே ஜாயின் பண்ணி விடலான்னு தான் கூப்பிட்டு வந்தேன். சரி, என் பொண்ணு அதிசயமாக பார்க்குது, இவரில் கம்பு வச்சுருக்காரம்மா அப்படி சொல்லி. அதே பிளேஸ் தான். இந்த வீட்டு பக்கத்தில் நிற்கிது பாருங்க, பிளாக்காக தெரியுது. இருட்டுக்குள்ளே இருந்தோமா, அன் நல்ல இருட்டு. வாக்கிங் போயிட்டு நம்ம வர நேரம் ஆட்டோ. இங்கெல்லாம் நண்பர்களே நம்ம வாக்கிங் போனாலும் இங்கெல்லாம் யாருமே சால்வையெல்லாம் அவ்வளோவா போட மாட்டாங்க. சால்வை போடாட்டி யாருமே நிறையா பசங்க போய்கிட்டு இருப்பாங்க, நம்ம திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நிஜமாக அவங்களுக்கு பழகி போயிடுச்சு. இதே என்னோடய ஊர்லெலாம் நம்ம சால்வை போடாமல் இருந்தேன்னா என்னோடய அப்பாவே என்ன பண்ண, கொஞ்சம் நெக்கு கீழே கை இந்த மாதிரிலாம் வச்சா எதுக்கு ப்ளவுஸு இந்த மாதிரி போட்டுக்கிட்டது, போடாமலே இருந்துக்கலாமே இந்த வாட்ச் பண்ணுவாங்க. வில்லேஜில் பிறந்தனால ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஸோ பழக்கம் தானே எல்லாமேவும். இங்கே அப்படி கிடையாது. அதனால் கொஞ்சம் நம்மளும் பத்தொம்பது வயசு வரைக்கும் தான். பத்தொம்பது வயசு வரைக்கும் கூட நான் தேனி டிஸ்ட்ரிக்டில் அங்கே என் தேவாரத்தில் நான் இருந்தது பதினாறு வருஷம்தான். அதுக்கப்புறம் தேனிக்கு வந்துட்டேன். காலேஜ் மூணு இயர்ஸ் படித்தேன். பத்தொம்பது வயசில் மேரேஜ் பண்ணேன். பத்து வருஷமாக அப்படியே ட்ராவல், பதி பன்னெண்டு வருஷமாக நியூ குச் பிகார், குவாலியர் இப்படி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டே இருக்கேன். தான் இருந்தால் கூட நமக்கு வந்து அந்த பிகினிங்கில் அந்த வில்லேஜில் இருந்தது மறக்க முடியாது இல்லைங்களா? பதினாறு வருஷம் இருந்தால் கூட இந்த லைஃப்பை விட அந்த லைஃப் எனக்கு பிடிச்சிருக்கு. ரோட்டு கடையில் சாப்பிட்றேன், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய வீட்டுக்காரர் ஊட்டி விட்றாரு. பாருங்கள், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த டயத்தில் வந்து அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரா. ரோட்டு கடையில் நல்லா இருந்துச்சுங்க. அது நல்லா, அது பெண் பெண்கள் தான் போடுறாங்க. ரொம்ப காலிஃப்ளவரில் ஏதோ கறி மாதிரி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கடை தாங்க. சா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்னோடய வீட்டுக்காரர் எப்பயுமே அப்படித்தான். அது கூட நான் சாப்பிட்ருப்பேன், ஏதோ ஒரு சட்னி மாதிரி இருந்துச்சு, அது தொட்டு கொடுத்துட்டாரு. அங்கே பாருங்க, எப்பயுமே அப்படித்தாங்க. ஏதாவது ஒன்று குழ எதாவது இந்தா சாப்பிடு சாப்பிடுன்னு யாருக்கு ஊட்டிக்கிட்டே தான் இருப்பார். எனக்கு என் குழந்தைங்களுக்கு சும்மா வீடியோ எடுக்கிறேன் உன்னோட தொல்லை தாங்க முடியலன்றேன். என்ன பண்ணோம்டா, வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கினோங்க. இங்கே ரொம்ப சாதா ரேட்டு தான், பத்து ரூபாய்க்கு நிறையா புதினா தழை, கொத்தமல்லி தழை அதெல்லாம் கொடுத்தாங்க. நிறையா இங்கே இருக்க இந்த சைடு வந்து ஏன் இவ்வளோ தூரம் ஒயிட்டாக ஹெல்த்தியாக அழகாக இருக்காங்கன்னா, இங்கே நிறைய கீரைகள்ங்க, கீரை வகைகள் நிறையா இருக்குது. ப எல்லாமே பச்சை பசேல்னு இருக்குது. அது மாதிரி விட்டமின் பிலாம் இருக்கு இல்லைங்களா கோதுமையில், அது அவங்க நம்ம நம்ம பாடி வந்து விட்டமின் பியை வந்து ப்ரொடக்ட் பண்ணாது, உற்பத்தி பண்ணாது. நம்ம தான் அதை நம்ம எடுத்துக்கிறணும். அப்போ அந்த விட்டமின் பி வந்து எதில் இருக்குது? கோதுமையில் இருக்குது. அப்போ அவங்க டெய்லி கோதுமை சாப்பிட்றாங்க. அப்போ ஸ்கின் க்ளோவாக இருக்கும், அழகாக இருக்கும். விட்டமின் இ கீரையில் இருக்குது, எல்லா சத்துக்களுமே இருக்குது பாருங்கள். ஸோ நான் இங்கே வந்து கீரை சாப்பிட ஆரம்பிச்சிட்டே. வெள்ளரிக்காய் இருக்குது, குழந்தை நிற்கிறான். அந்த ரோட்டு கடையில் இருந்த காலிஃப்ளவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வெள்ளரிக்காய் வாங்கியாச்சுங்க. ஒரு வழியாக வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு ட்ராவல் பண்ணியாச்சு. பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அதாவது வந்து இங்கே சால்வை போடாமல் இருந்தால் கூட யாருமே யாருமே கிண்டல் பண்ணுறதில்ல, பார்க்குறதில்ல. எல்லாருமே இந்த மாதிரியே நார்மலாக இருக்காங்க. நம்ம வில்லேஜில் பிறந்தப்ப இது போடாதீங்க, அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க வீட்லேயும்.
நம்ம பார்க்குற கண்களை பொறுத்து தானே இருக்க, தவறா ரைட்டான்னு சொல்லி, சரிங்களா? எவ்வளோ நேரம் தான் நம்ம சால்வு போட்டே இருப்போம். அது ஒரு பெண்களுக்கு பாருங்கவே, மூடி மறைச்சி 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 வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரீடம் இந்த சைடு கிடைக்கிது. ஆனால் என்னுடைய வீட்டில் என்னோடய இதில் அந்த ஃப்ரீடம் எனக்கு இல்லை. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்கே ஒரு பாட்டு வேறு பாடிக்கிட்டே போனேன். ஃபைனலாக நேற்று ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு எங்கிட்டு பார்த்தாலும் இந்த கட்டடம், அந்த பல திருப்பி அந்த இடத்துக்கே நான் வந்துட்டேன். எனவே சத்தீஸ்கரில் இப்போ நான் இங்கே ஸ்டே பண்ணல. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you.